ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக காங்கிரஸ் கட்சிகள் சார்பில் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் முன்பு திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ராமநாதபுரம் நகராட்சி தலைவரும் திமுக வடக்கு நகர செயலாளருமான ஆர் கே கார்மேகம், தெற்கு நகர செயலாளர் மற்றும் நகராட்சி துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதேபோன்று ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொறுப்பு குழுத்தலை உறுப்பினரான ராஜாராம் பாண்டியன் எம்சி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக காங்கிரஸ் கட்சி மாநில மாவட்ட நகர் நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சட்ட மேதை அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷா செயலை கண்டித்து காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.